இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல முன்பக்கம் மனித உருவம், பக்கவாட்டில் காளை வடிவம் கொண்ட வித்தியாசமான நந்தியம் பெருமானின் அற்புத சிலை எந்த ஆலயத்தில் உள்ளது தெரியுமா மக்களே? இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். மகாராஷ்டிரா மாநிலம் சதாரா மாவட்டம் பதேஸ் கிராமத்தில் அருள்மிகு பதேஸ்வர் மகாதேவ் திருக்கோவில் உள்ளது. எட்டு பெரிய குகைகளையும் பல சிறிய குகைகளையும் கொண்ட பெரியதொரு வளாகம். ஆயிரம் சிவலிங்கங்களை கொண்ட ஒரு சில சிவ ஆலயங்களில் இதுவும் ஒன்று. அற்புத சிற்ப வேலைகளுக்கு இந்த தலம் புகழ் வாய்ந்தது. நேராக பார்க்கும்போது மனித முகத்துடன் ஏழு திருக்கரங்களுடனும் இரு கால்களும் கொண்டு அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார் நந்தியம்பெருமான். பாதங்களின் உட்பகுதிகள் இரண்டும் பட்டு கொண்டிருக்கும் அமர்ந்த நிலை. வலப்பக்க திருக்கரங்களில் அம்பும் மழுவும் கொண்டும், இடப்பக்க திருக்கரங்களில் கேடயமும் வில்லும் கொண்டு, மற்றொரு கரம் அபய அஸ்தமாக உருத்திராக்க மாலையை கொண்டுள்ளது. இப்படி மனித முகத்துடன் ஏழு கரங்கள் இரண்டு கால்கள் கொண்டு முன்பக்கத்தில் நந்தியம்பெருமாள் காட்சி தருகிறார். முன்பக்கம் பார்க்கும்போது மனித முகத்தோடு காட்சி தரும் நந்தி தேவர் இருபுறமும் பக்கவாட்டில் பார்க்கும்போது காளை முகத்துடன் காட்சி தருகிறார். காளை கூறிய நான்கு கால்களும் வாலும் காட்டப்பட்டுள்ளன. அற்புத தலம் இது. சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரமே. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும். ஓம் நம சிவாயா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.